ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அந்த புத்தகத்துடைய முழு சாரத்தையும் அதனுடைய தலைப்புகளோடு இணைச்சு உள்வாங்கி நம்ம விழுங்கிடணும். அந்த புத்தகத்தின் சாரம் தெரியும் போது அதுல எது எது முக்கியமானதுங்கிறத நம்ம ஞாபகத்தில் நிறுத்தணும். ஒரு புத்தகத்துடைய சிறந்த அதனுடைய கட்டமைப்பு அதனுடைய தொடக்கம் தான். ஒரு புத்தகத்தின் தொடக்கத்தை படிக்கும் போது முழு புத்தகத்துடைய சாரம் தெரிஞ்சிடணும். அந்த தனித்துவம் இந்த புத்தகத்துல பார்க்க முடியும். ஆகவே பிஸ்மில்லாவை சொல்லி தொடங்கின பிறகு கவுலுஹு தஆலா கால அல்லாஹு தஆலா வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களை மனிதர்களை என்னை வணங்கவே தவிர எதற்காகவும் படைக்கவில்லை. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை இல்லாம இந்த புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு அர்த்தமே இருக்காது. இந்த முழு புத்தகத்தை இப்படி நினைத்து பாருங்க. கிதாபு tawheed படிக்கிறீங்க, ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காக நான் படைக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஆயத்து இந்த புத்தகத்துல இல்லாமல் இருந்துருச்சுன்னா இந்த புத்தகத்துடைய குறைபாடு எப்படி இருந்திருக்கும்? அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எல்லாமே இருக்குது, ஆனா என்னங்க, அல்லாஹ் படைச்ச நோக்கமே அவனை வணங்கத்தான், தௌஹீதுக்காக தான். இல்லா லியஅபுதூன். அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தைக்கு இல்லா லியஅபுதூன்னா இல்லா யுவஹிதூன், அவனையே ஒருமைப்படுத்துவதற்காக. எண்ணத்தால், நம்முடைய பேச்சால், நம்முடைய உடல் உறுப்புகளால் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்திற்குரிய ரப்பு என்று ஒருமைப்படுத்த வேண்டும். இதுதான் அல்லாஹ் படைத்த நோக்கம். இன்னைக்கு மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இப்ப நாமெல்லாம் உயிரோடு இருக்கிறோம். காலையில் கண் விழிச்சோம், அப்புறம் நம்முடைய அன்றாட தேவைகள், கடமைகள் இதையெல்லாம் நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். ஒருத்தர் சம்பாதிக்க வேண்டியவர் சம்பாதிக்கிறார், அடுத்து படிக்க வேண்டிய பிள்ளைகள் படிக்கிறார்கள், நோயாளி மருத்துவத்தை எடுத்துக்கொள்கிறார். எங்கெங்க இருந்து எங்கெங்கோ மக்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கையை பார்த்தீங்களா, அப்படியே நகர்ந்துகிட்டு இருக்குது. சரி, ஏன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது? ஏன் இதெல்லாம் நடக்கணும்? ஏன் அல்லாஹ் இந்த காரியங்களை நிகழ்த்தி இருக்கிறான்? ஏன் அல்லாஹ் தஆலா புதிது புதிதாக குழந்தைகளை படைச்சுக்கிட்டே இருக்கிறான்? ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே குழந்தைகள் பிறந்து கொண்டே இருக்கிறாங்க? இன்னொரு பக்கம் ஏன் மரணம் நடந்து கொண்டே இருக்குது? ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் அதையும் பார்க்குறோம், இதையும் பார்க்குறோம். ஏன் குழந்தை பிறக்கிறதையும் பார்க்குறோம், மரணிக்கிறவர்களையும் பார்க்குறோம், பிறந்த குழந்தை மரணித்ததையும் பார்க்குறோம். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இதில் அல்லாஹ் நாடுவது என்ன? இந்த கேள்விக்கு பதில் நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா பொருத்தமா இருக்காது. நம்ம நல்லா குளிச்சுக்கணும், அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான், பொருத்தமா இருக்காது.
இல்லைங்க, நம்ம வந்து கிண்ண சாதனை படைக்கணும். நகத்தை நல்லா எவ்வளோ நீளமா வளர்த்தோம்னா அந்த சென்டிமீட்டருக்கு கிண்ண சாதனை இருக்குது, அந்த மீட்டர் கணக்குல கிண்ண சாதனை இருக்குது. வெங்காயத்தை நிறைய உரிச்சு ஒரு நிமிஷத்துல எத்தனை வெங்காயத்தை உரிச்சார், அதுல கிண்ண சாதனை இருக்குதுங்க. அதுக்கு தாங்க. அல்லதுங்க இமயமலையில் ஏறி போய் கொடியை நட்டுட்டு வரணுங்க, அதுக்கு தாங்க படைச்சிருக்கிறான். இது ஏதாவது அறிவுக்கு பொருத்தமா இருக்க முடியுமா? இருக்காது. இல்லைங்க, சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, பணம் கொட்டிக்கிட்டே இருக்கணும், கையில அள்ளிக்கிட்டே இருக்கணும். அல்ல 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 என்னால் முடியாம நான் சோர்ந்து விழுந்துடணும், இதுக்கு தான் அல்லாஹ் என்னை படைச்சிருக்கான். இது பொருத்தமா இருக்குதா? இல்ல, எதுவுமே பொருத்தமா இருக்காது. எல்லாமே நம்மை நாம முட்டாளாக்கி கொள்றதுங்கிறது நமக்கே உணர்த்தும். ஏன்னா இது எதுவுமே அல்லாஹ் படைச்ச நோக்கம் இல்லை. அல்லாஹ் ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறான், அந்த நோக்கத்தை விளக்கி இருக்கிறான். அதுல அல்லாஹ் தன்னோடு அடியானை நெருக்கமாக்குறான். இது அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய நியமா, ஒரு மிகப்பெரிய அருள். என்னன்னா, அல்லாஹ் தன்னுடைய அடியான் தன்னோடு தொடர்புள்ளவனாக இருக்க வேண்டும், அதுதான் நோக்கம். அந்த தொடர்பு எப்படி ஏற்படும்? இபாதத் தவிர வேற எதுவுமே நோக்கமா இருக்க முடியாது. அப்படின்னா அப்போ அல்லாஹ் படைச்சவன் அவன் தானே, ரப்பு அவன் தானே, பரிபாலிக்கிற அவன் தானே. அப்ப பரிபாலிக்கிற அல்லாஹ் அவன் அவனோடு தொடர்புடையவனாக ஒரு சோதனையை வைக்கிறான். அந்த சோதனையில நம்ம அவனோடு தொடர்புல இருக்கிறோமா, இல்ல வேறு ஏதோ இந்த உலகத்தின் படைப்புகளோடு உள்ள தொடர்புல அவனை விட்டு விலகிக் கொள்கிறோமா, அல்லது அவனுக்கு இணையா வேறு எதையும் அந்த தொடர்பின் இடத்துல வைக்கிறோமா அப்படிங்கிறது சோதனை. ஏன்னா இபாதா அவனுக்குத்தான் அப்படிங்கிற சோதனை வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அதுதான் அவனுடைய மக்சத், நோக்கம். அப்படின்னா அந்த இடத்துல, அந்த இபாதாவுடைய இடத்துல அவனை தவிர்த்து வேற ஒன்றை வைக்கின்ற ஒரு அநியாயத்தை செய்வோமா, அல்லது நீதியிலே நீதி அவன் படைத்த நோக்கத்தின் அவனோடு உள்ள தொடர்புல இருப்போமா? இதுதான் தௌஹீதுடைய நோக்கம், படைப்பின் நோக்கம். ஆகவே அந்த ஆயத்தை முதலாவதாக கொண்டு வந்துதான் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இந்த புத்தகத்துடைய முழு உள்ளடக்கத்தை நம்ம காட்டிடுவாங்க. அதை படிச்சாலே அதுக்கு பிறகு இந்த புத்தகத்துடைய முழு உள்ளடக்கம் என்னங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். கிதாபு தௌஹீத் படித்த இதனால நீ என்னப்பா புரிஞ்ச, ஒன் லைன்ல சொல்லு, முழு புத்தகத்துடைய ஸ்டோரி ஒன் லைன்ல சொல்லு அப்படின்னு சொன்னா என்ன பதில் சொல்றது? இதுதான் தௌஹீதுல் உலூஹியா, அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதற்கு இந்த ஒன் லைன் அதோடைய கிறிஸ்பியான கோலை, இந்த புத்தகம் எழுதப்பட்ட கோலை ஒருத்தர் விளங்கல அப்படின்னா அவர் தம் படைக்கப்பட்ட நோக்கத்தை விளங்காதவர்னு அர்த்தம்.
தான் ஏன் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கோம், தான் ஏன் காலையில் எழுந்தோம், எதுக்கு நைட்டு படுக்க போறோம், எதுக்கு சாப்பிட்றோம், எதுக்கு நம்மை தூய்மையா வைத்துக் கொள்கிறோம், எல்லாமே இதோடு சம்பந்தப்பட்டிருக்குது. காலையில் எழுந்தாகணும், ஃபஜ்ர் தொழுதாகணும். உண்மையா இல்லையா? காலை எழுந்தாகணும், பல்ல விளக்கணும், ஒது செய்யணும், தஹாரா தூய்மை உண்மையா இல்லையா? அது எதோட சம்பந்தப்படுது? தொழுகையோட சம்பந்தப்படுது. தஹாரத் தொழுகையோட சம்பந்தப்படுது. காலையில் கண் விழிச்சது, அதற்கு முன்னாடி கண் விழிச்சோமே அது தொழுகையோட சம்பந்தப்படுது. பாருங்க, மூன்று விஷயங்கள். காலையில் கண் விழிக்கிறது, அதற்கடுத்து ஒது செய்யறது, தொழுகிறது. அப்ப கண் விழிச்சு எதுக்காகனா தொழுகிறதுக்காக தான். நடுவுல தஹாரத் எதுக்கு வந்திருக்குன்னா, எதுக்கு தூய்மை அவசியப்படுதுன்னா இந்த தொழுகைக்கு அவசியப்படுது. அப்போ கண் விழிச்சது நாம் தஹாரத் செய்ய இல்லை, தொழுகிறதுக்காக. இந்த தொழுகைக்கு எது முக்கியமா இருக்கும்? தஹாரா. அப்போ அது தூய்மை. அப்போ இந்த தூய்மை நம்முடைய படைப்பின் ஒரு நோக்கமா இருக்குது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில தௌஹீதுல் உலூஹியா தூய்மையை கொண்டு வருது. இது ஒருத்தர் குளிப்பு கடமை இல்லாதவராக இருந்தாதான் அவர் வந்து பல்ல விளக்கிட்டு ஒது செய்துட்டு என்ன செய்வார்? தொழுகைக்கு தயாராகிடுவார். ஆண் பெண் ரெண்டு பேருக்கு இது பொதுவானது தானே. குளிப்பு கடமையானவராக இருந்தால் என்ன செய்வார்? குளித்த பிறகு தொழுவார். அப்போ அவர் வெறும் கைமுகம் கழுவுற அந்த தஹாராங்கிற உதுவோடு நிறுத்த மாட்டார், அந்த தஹாரத்தோடு நிறுத்த மாட்டார், முழு உடம்பையும் அவர் தூய்மைப்படுத்துவார். அப்போ பாருங்க, முழு உடம்பின் தூய்மையும் தௌஹீதுல் உலூஹியாவில் இருக்குது. படைப்பின் நோக்கம் என்ன? அதுதான். அப்ப கண் விழிச்சது அதுக்கு தான். இந்த வாழ்க்கையை அப்படியே கட்டங்களாக பிரிச்சு பாருங்க. நம்முடைய முழு வாழ்க்கையிலும் தொழுகை தான் கட்டங்களாக இருக்குது. ஃபேஸ், ஒவ்வொரு ஃபேஸ். கண் விழிச்சதை வச்சு தொழுகையோட கனெக்ட் ஆயிருது, வாழ்க்கை தொடங்குது, தொழுகை முடிக்கிறோம், தொடங்குறோம். அதுக்கு பிறகு நம்முடைய ரிசுக்கை தேடுறோம், நம்முடைய கடமைகள் நிறைவேற்றுகிறோம். அடுத்தடுத்து அல்லாஹ்வை மறக்கவே கூடாது இல்லையா? படைப்பின் நோக்கம் அதுதானே. அடுத்து துஹருடைய நேரம் வருதா தொழுகணும், அசருடைய நேரம் தொழுகணும், மக்ரிபுடைய நேரம் சூரியன் மறைஞ்சிருச்சு, ஃபஜ்ருக்கு நேரத்தில் சூரியன் உடைய சுபுஹ் நேரம் அதிகாலை நேரம் வரும்போது தொழுகை ஆரம்பிச்சு அடுத்து மறைந்த பிறகும் தொழுகிறோம். அது இருட்டியாச்சு, அப்போ தூங்குவதற்கு முன்பு தொழுகிறோம், இஷாவுடைய தொழுகை முடிக்கிறோம். அப்ப முழு படைப்பின் நோக்கமே இதனோடு கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இதுதான் அல்லாஹ் படைத்த நோக்கங்கும் போது, இதை சொல்லும் போது இதை வாழ்க்கையில இதற்கு இடையூறா இருக்கக்கூடிய அத்தனையையும் அத்தனை அநியாயங்களையும் சுட்டி காட்டுவதற்காக, அதிலிருந்து நம்மை தப்பிக்க வைப்பதற்காக, நாம் படைக்கப்பட்ட நோக்கத்துடைய முக்கியத்துவம் உணர்த்துவதற்காக, அல்லாஹ்வை பற்றிய அவனுடைய தௌஹீதை பற்றிய முக்கியத்துவம் ஈமான்ல உண்மையா இறங்குவதற்காக எழுதப்பட்டதா கிதாப் அத்-தௌஹீத், கிதாபு தௌஹீத், தௌஹீதுடைய புத்தகம். அப்ப அதற்காகத்தான் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸா இல்லா லியஅபுதூன் அப்படிங்கிற ஆயத்தை கொண்டு ஷேகுல் இஸ்லாம் இந்த புத்தகத்தை தொடங்குறாங்க.